அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கிற நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற கண்ணின் நுண் சிறுதாம்பு அப்படிங்கிற பாசுரத்தை பாடிய மதுரகவி ஆழ்வாரினுடைய சிறப்புகளை ஒரு சில செய்திகளை நம்ம இப்போ இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா மதுரகவி ஆழ்வாரினுடைய அவதாரம். பாண்டிய நாட்டில் திருக்கோளூரில் கிபி 8ஆம் நூற்றாண்டு ஈஸ்வர ஆண்டு சித்திரை திங்கள் வளர்பிறை சதுர்த்தி திதியில் வெள்ளிக்கிழமை அன்று சித்திரை நட்சத்திரத்தில் கருடனின் அம்சமாய் மதுரகவி ஆழ்வார் திரு அவதாரம் அருளினார். இவர் சிறு வயதிலேயே சிறந்த பாடல்கள் இயற்றவும் கேட்போரினுடைய செவியும் மனமும் குளிரும் வண்ணம் இனிய பாடல்களை தம் மதுரமான குரலில் பாட வல்லவர். புனித யாத்திரை. இவர் எங்கெல்லாம் கோயில்களுக்கு புனித யாத்திரை மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலையற்ற இப்பூலோக வாழ்வின் மீது பற்றின்றி எம்பெருமானின் திருப்பாதத்தை தேடி புனித யாத்திரை மேற்கொண்டு அனைத்து திருத்தலங்களுக்கும் சென்றவர். கயா, காசி, காஞ்சி, அவந்தி, துவாரகை சென்று ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்து இறுதியாக அசோகத்தியாவை அடைந்தார். அங்கு அவர் தம் திருப்பயணம் முடித்துவிட்டு தம் பிறந்த ஊருக்கு வர புறப்பட்ட போதுதான் நம்மாழ்வாரிடம் அவரை அழைத்து சென்று அந்த பேரொளியை கண்டார். சரியா? இந்த நம்மாழ்வாரினுடைய பேரொளி என்ன பார்த்தார் அப்படின்னு சொன்னால், அயோத்தியில் தங்கி இருந்த பொழுது தெற்கே ஒரு பேரொளியை காணுற்று வியப்படைந்தார். மறுநாள் இரவிலும் அதே ஒளி அவ்வாறே தோன்றியது. மதுர கவிகள் தெற்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்து உள்ளது, அதை சென்று காண வேண்டும் என தீர்மானித்து தெற்கு நோக்கி புறப்பட ஆரம்பிக்கிறார். அவ்வொளி தோன்றிய இடமாகிய திருக்குருகூரை அடைந்தார். அந்த ஒளி தெற்கு வடிவமாக போயிட்டுருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது எந்த ஊர் அப்படின்னா திருக்குருகூர் அப்படிங்கிற ஊரை அடைகிறார். சரி, அங்கே அடைந்த அவர் ஆழ்வாரினுடைய திருநகரில் வந்தவுடன் அந்த ஜோதியை காணாத ஆழ்வார் அந்த ஊர் மக்களிடம் இந்த ஊரின் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஊர் மக்களும் அந்த ஊர் புளிய மரத்தின் கீழ் பத்மாசனத்தில் சின்முத்திரையோடு அமர்ந்திருக்கும் நம்மாழ்வாரை பற்றி கூறுகின்றனர். உடனே அங்கே போய் அவரை சந்திக்கிறார். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை சந்திப்பது. புளிய மரத்தின் கீழ் எழுந்தருளி இருந்த அவ்வொளியாகிய நம்மாழ்வாரை சமாதியில் இருக்க கண்டார். முதலில் ஒரு பெரிய கல்லை கீழே போட்டு அந்த சத்தத்தினால் அவர் சமாதியை கலைத்தார். மேலும் அவர் ஒரு நிலையை அறிய விரும்பி உடம்பில் ஆத்மா வந்து புகுந்து எதனை அனுபவித்து எங்கே இருக்கும் என்று நினைத்து ஒரு விஷயத்தை அவர் கேட்குறார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். உடனே அதாவது சமாதி நிலை நம்மாழ்வார் அடைஞ்சிட்டார். அவரை தட்டி எழுப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு புதிர் மாதிரி ஒரு விடையை எழுப்புகிறார். அது என்னன்னா, செத்ததன் வயிற்றில் சிறிது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று வினா மாதிரி அவர் கேட்குறார். அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று விடை மட்டும் ஒரு ஒளி வந்து கேட்குது. யார் செவிப்பட கேட்குதுன்னா, மதுரகவி ஆழ்வாரினுடைய செவிப்பட அந்த செய்தி வந்து கேட்குது. பிறந்தது முதல் பெற்றோரிடமும் கூட பேசாத நம்மாழ்வார் யார் சொன்ன விஷயத்துக்காக பேசுகிறாரு? இவர் சொன்ன அந்த மதுரகவி ஆழ்வாரினுடைய அத்தை தின்று அங்கே கிடக்கும், அதாவது அந்த உடலின் தொடர்பால் ஏற்படும் இன்ப துன்பங்களை அனுபவித்தபடியே அங்கேயே கிடக்கும் அப்படிங்கிற பதிலை உரைக்கிறார். இந்த வினா விடை இரண்டிலும் தத்துவம் புதைந்து உள்ளது. சூட்சுமமாக இருக்கும் ஜீவன் பிறப்பெடுத்தால் அதன் வாழ்வு எப்படி இருக்கும் என்ற கேள்விதான் அந்த கேள்வி. அத்தை தின்று அப்படிங்கிற அது புதிரான கேள்விக்கு கேள்விதான். சூட்சுமமாக இருக்கும் ஜீவன் பிறப்பெடுத்தால் அதன் வாழ்வு எப்படி இருக்கும் என்ற கேள்வி. அதற்கு பதில் தான் என்னது? தன் புண்ணிய பாவங்களின் பயன்களை நுகர்வதே அதன் வாழ்க்கையாக இருக்கும் என்பதே அதனுடைய விடை. மதுர கவிகள் அக்கணமே அவரை தன் ஆசிரியராக அவதரித்தார். மதுரகவி ஆழ்வாரும் இவரை அடிமை கொண்டு மூவகை தத்துவங்களின் இயல்பையும் மற்றும் அறிய வேண்டிய யோக ரகசிய உண்மைகளையும் சீடனுக்கு உபதேசிக்கிறார். சிறந்த குரு பக்திக்கும் மதுரகவி ஆழ்வாரே சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே என்று இருந்தவர் நம்மாழ்வார். ஆனால் மதுரகவி ஆழ்வாருக்கு எல்லாமுமே நம்மாழ்வாரே ஆவார். மதுரகவி ஆழ்வார் கடவுள் மேல் கொண்ட பக்தியை காட்டிலும் தன் குரு மேல் கொண்ட பக்தியே அதிகம் அப்படிங்கிறது இந்த தலைப்பு மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி, வணக்கம்.